ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1752வது பகுதி. கலிகன்றி கலியன் அரட்டமுக்கி அடியார் சீயம் அடையார் சீயம் திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 9ஆம் பத்து 4ஆம் திருமொழியின் 6வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க வேண்டும். இந்த 4ஆம் திருமொழியும் சரி, இதற்கு முந்தைய 3ஆம் திருமொழியும் சரி, திருப்புல்லாணி என்று ராமநாதபுரம் அருகில் இருக்கக்கூடிய திருப்புல்லாணி எனும் திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யும் திருமொழிகளாகும். அதிலே இன்றைக்கு 6வது பாசுரம். புல்லாணி எம்பெருமானுடைய பொய்யே எனக்கு வாழ்முதலானால் அதை கொண்டு ஆறியிருக்க முடியாதோ என்ன? அதாவது சென்ற பாசுரத்திலே சொன்னாள் அல்லவா, புல்லாணி எம்பெருமான் பொய்கேட்டிருந்தேனே என்று சொன்னாள். யார் ஏசினாலும் எல்லோரும் எந்தன்னை ஏசிலும் பேசிடிலும் புல்லாணி எம்பெருமான் பொய்கேட்டிருந்தேனே என்று சொன்னாள். அதனால் இப்பொழுது என்ன சொல்கிறார்கள், புல்லாணி எம்பெருமானுடைய பொய்யே உனக்கு வாழ்முதலானால் அதை கொண்டு ஆறியிருக்க முடியாதோ என்று அந்த தமர் சுற்றத்தார் கேட்க, இந்த பாடலில் ஆறியிருக்க இயலவில்லையே என்கிறாள். நமக்கு ஆறுதலையும் அமைதியையும் வழங்க வேண்டியவன் நம்மை விட்டு விலகியிருக்கிறான். துன்புறுத்துபவர்கள் பலராக நம்மை அணுகியுள்ளனர். எம்பெருமானை அனுபவிக்கக்கூடிய இடத்தில் நாம் அடைய முடியவில்லை. நம்மோடு கூடியிருந்த அழகிய நிறமும் சங்கு வளையல்களும் நம்மை விட்டு போய்கின்றன என்கிறாள் இந்த பாசுரத்திலே. சுழன்று இலங்கு செங்கதிரோன், சுழன்று இலங்கு வெங்கதிரோன் தேரோடும் போய் மறைந்தான். அளன்று கொடிது ஆகி அம்சுடரில் தான் அடுமால், அளன்று கொடிது ஆகி அம்சுடரில் தான் அடுமால், செழுந்தடம் பூஞ்சோலை சூழ் புல்லாணி கைதொழுதேன் இழந்திருந்தேன் எந்தன் எழில் நிறமும் சங்குமே. செழுந்தடம் பூஞ்சோலை சூழ் புல்லாணி கைதொழுதேன் இழந்திருந்தேன் எந்தன் எழில் நிறமும் சங்குமே என்கிறார். அளன்று என்றால் வெப்பமுடையது என்று பொருள். அளன்று, அளன்று கொடிதாகி. இங்கே இழந்திருந்தேன் எந்தன் எழில் நிறமும் சங்குமே என்றால், எழில் நிறம் அந்த பொன் பசலை படர்ந்து விட்டது இவளுடைய நிறம், சங்கு சங்கு வளையல்கள் கலன்று விட்டன என்கின்றார். சென்ற முன் பாசுரங்கள் ஒரு பாசுரத்திலே சொல்வாள் அல்லவா, அறையில் ஆடை நில்லா, கட்டும் ஆடை நிற்க மாட்டேன் என்கிறது, இழைத்து விட்டேன் என்று சொல்வார். அந்த மாதிரி சுழன்று இலங்கு வெங்கதிரோன் தேரோடும் பொய் மறைந்தான். உலகம் முழுவதும் சுற்றி விளங்கும் சூடான கிரணங்களை உடைய சூரியன் தன் தேரோடும் மேல் திசையில் போய் மறைந்து விட்டான். சுழன்று இலங்கு செங்கதிரோன் தேரோடும் போய் மறைந்தான். அளன்று கொடிது ஆகி அம்சுடரோன் தான் அழன்று கொடிது ஆகி அடுமால். அழகிய கிரணங்களையுடைய சந்திரன், அம்சுடரோன் தான் சந்திரன் வெப்பமுடையவனாகி, சந்திரன் சூரியன் போய் மறைந்து விட்டான், சந்திரன் வெப்பமுடையவனாகி என்னை வருத்துகிறான். அம்சுடரோன் தான் அழன்று கொடிதாகி அடுமால். செழுந்தடம் பூஞ்சோலை சூழ் புல்லாணி கைதொழுதேன். செழிப்பான குளிர்ந்த பூக்களையுடைய சோலைகளால் சூழப்பட்ட திருப்புல்லாணி திருத்தலத்தை கையால் கைகூப்பி வணங்கினேன் நான், வணங்கிய நான் இழந்திருந்தேன் எந்த எழில் நிறமும் சங்குமே. அவ்வாறு வழங்கிய என்னுடைய அழகிய நிறத்தையும் சங்கு வளையல்களையும் இழந்து விட்டேன், அவன் நினைவாலே இழந்து விட்டேன் என்று சொல்லுகிறாள் பரகால நாயகி. சுழன்று இலங்கு வெங்கதிரோன் தேரோடும் போய் மறைந்தான், அழன்று கொடிது ஆகி அம்சுடரில் தான் அடுமால் செழுந்தடம் பூஞ்சோலை சூழ் புல்லாணி கைதொழுதேன், இழந்திருந்தேன் எந்தன் எழில் நிறமும் சங்குமே. இந்த பாசுரத்தினுடைய நேரடியான பொருளை முதலில் பார்ப்போம். உலகம் முழுவதும் சுற்றி வந்து கொண்டு பிரகாசிக்கும் சூரியன் தன் தேரோடும் மேல் திசையில் சென்று மறைந்து விட்டான். அழகிய கிரணங்களையுடைய சந்திரனோ மிகவும் நெருப்பு போல எரிகின்றான். அந்தோ தடாகங்களாலும் பூஞ்சோலைகளாலும் சூழப்பட்ட திருப்புல்லாணியை கைதொழுதனான் எனது அழகிய நிறத்தையும் வளைகளையும் இழந்து விட்டேன். பிரிவாற்றாமை அப்படி இருக்கிறது என்று கூறுகிறாள் பரகால நாயகி. உலகப் பொருள்களில் எதையாவது கண்டு இந்த பிரிவாற்றாமையை ஒரு வழியாக ஆற்றுவோம் என்று பார்த்தால் கதிரவன் அஸ்தமித்து விட்டான். சரி, சந்திரன் வந்தான். சீதக்கரணன் என்றும் நளிர்மதி என்றும் சொல்லப்படுகிற சந்திரன் நெருப்பு போல் எரிப்பவனாகி என்னையே முடித்திட பார்க்கிறான். திருப்புல்லாணியை தொழ ஆசைப்பட்டு நல்ல பலனை பெற்றேன். அந்தோ மேனி நிறமும் போயிற்று, கைவளல்களும் கழன்றொழிந்தன. இப்படி பரிதாபப்படுவதே நமக்கு வேலையாய் போயிற்றே என வருந்துகிறாள் நாயகி. இரண்டாம் அடியிலே அஞ்சுடரில் என்ற பாடத்துக்கு அம் சுடர் இல் என்று பிரித்து அழகிய சுடருக்கு இருப்பிடமான சந்திரன் என்றும் பொருள் கொள்ளலாம். தான் ஆடும் ஆள், சூரியன் தான் முடிந்து போனான். தான் ஆடும் ஆள், தான் அடுமால் அஸ்தமித்து போனான். சந்திரன் தான் முடியாமல் என்னை முடிக்க பார்க்கிறேன் என்று சமத்காரமாக சொல்கிறார். சந்திரன் தான் முடியாமல் அவன் இருக்கிறான், ஆனால் அவன் என்னை முடிக்க பார்க்கிறான். இழந்திருந்தேன் என்ற எழில் நிறமும் சங்குமே என்ற கடைசி வரி பெருமானோடு சேர்ந்து இன்னும் மேனி நிறம் வளம் கொள்ளப் பெற வேண்டும், இன்னும் ஆபரணங்கள் அணிய பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டு அவன் போட்டிருக்கிற ஆபரணங்களெல்லாம் எடுத்து நான் அணிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஏற்கனவே உள்ளவற்றையும் இழந்தேனே. வட்டிக்கு ஆசைப்பட்டு முதலையும் இழப்பவர் போல என் கதி ஆயிற்றே என்கிறாள் போலும்.
இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை உரை. சுழன்று இலங்கு வெங்கதிரோன் தேரோடும் போய் மறைந்தான். மேருவை சுற்றி வருபவனாய் ஒளியை வீசும் சூரியன், சூடான சூரியன் தன் தேரோடு மறைந்தான். சுழன்று ஒளிச்சக்கர வடிவிலே வானத்தில் சுழன்று என்றும் கூட பொருள் எடுத்துக்கொள்ளலாம். உலகை சுற்றி வருபவன், மேருவை சுற்றி வருபவன், சுற்றி கொண்டே வருபவன் சக்கர வடிவிலே என்று அந்த சுழன்று என்ற வார்த்தைக்கு பல வகைகளிலே பொருள் சொல்லியிருக்கிறார்கள். சுழன்று இலங்கு வெங்கதிரோன் தேரோடும் பொய்மறைந்தான். ஒளியவன் விசும்பியங்கும் தேரும் போயிற்று என்று ஏற்கனவே நாம் எட்டாம் பத்திலே பார்த்தோம் அல்லவா? ஒளியவன் விசும்பியங்கும் தேரும் போயிற்று. தலைவன் கலந்து பின் பிரிந்து போகும்போது தலைவி பார்த்து கொண்டு நிற்பது போல சூரியன் மறைகிற போது அவனை பார்த்தவாறே நிற்கிறாள் தலைவி. அளன்று கொடிதாகி அம்சுடர் இல்தான் அம்சுடரில் தான் அடுமால். அழகிய ஒளியை உடைய சந்திரன், குளிர்ந்த கதிர்களை உடைய சந்திரனும் வெப்பத்தை உடையவனாய் தன் இயல்பு மாறி என்னை துன்புறுத்துகிறான். அளன்று கொடிதாகி அம்சுடரில் தானடுமால். செழுந்தடம் பூஞ்சோலை சூழ் புல்லாணி கைதொழுதேன். நானும் அவனுமாய் நீர் விளையாட்டு நிகழ்த்தவும். தவாங்கே சமுபாவிசம், தவாங்கே சமுபாவிசம் என்று ராமாயணம் சுந்தரகாண்டத்திலே வரும். உன்மடியில் நான் அமர்ந்தேன், தவாங்கே சமுபாவிசம் என்று சொல்லுகிறபடியே அவன் மடியிலே சாயவும் அவனோடு பூம்பந்து எரிந்து விளையாடவும் அழகாக ஆசைப்பட்டேன். கள்ளவிழும் மலர்காவியும் என்று சொல்வது போல நினைத்த செயல்களையெல்லாம் அழகாக நிறைவேற்றி முடித்தோம். செழுந்தளம் பூஞ்சோலை, அப்படிப்பட்ட பூஞ்சோலைகள் சூழ்ந்த புல்லாணி. இழந்திருந்தேன் இந்த எழில் நிறமும் சங்குமே. அவனுடைய கலவியாலே இரண்டு பங்கு நிறம் எனக்கு ஏற்பட அவன் அணிந்துள்ள அணிகலன்களையும் சேர்த்து நான் அணிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு வட்டிக்கு ஆசைப்பட்டு முதலை இழப்பது போல முன்புள்ள அழகிய நிறத்தையும் சங்கு வளையல்களையும் இழந்து விட்டேன். அவன் என்னை பிரிந்து போய்விட்டான். அவன் திருப்புல்லாணியிலே சென்றிருக்கிறான். அங்கே போக வேண்டும். எல்லாம் என்னை வருத்துகின்றன என்கிறாள். சூரியன் அவன் போய்விட்டான், மறைந்து விட்டான். சந்திரன் வந்தான், அவன் என்னை நெருப்பை அள்ளி வீசுவது போல என்னை கொளுத்துகிறான், இருக்கிறான்.
என்னுடைய சங்கு வளையல்களும் கழன்று விழுகின்றன, என் எழில் நிறம் மாறிப்போய்விட்டது. அந்தோ அந்த பிரிவாற்றாமையின் இயல்புகள் எப்போதும் இது போலவே இருக்க வேண்டுகின்ற அளவிற்கு இப்படி புலம்பிக் கொண்டே இருக்கும் அளவுக்கு ஆகிவிட்டேனே என்கிறாள் பரகால நாயகி இந்த பாசுரத்திலே. அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். சுழன்று இலங்கு செங்கதிரோன் தேரோடும் போய் மறைந்தான், அளன்று கொடிது ஆகி அம்சுடரில் தானடுமால் செழுந்தடம் பூஞ்சோலை சூழ் புல்லாணி கைதொழுதேன், இழந்திருந்தேன் எந்தன் எழில் நிறமும் சங்குமே என்று இந்த பாசுரம் அற்புதமான பாசுரம். இந்த அளவிலே இந்த பாசுர அனுபவத்தை நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருப்புல்லாணி எம்பெருமான் ஆதி ஜெகநாத பெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சிஎம் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பரமகாருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.